கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆனந்தமான வார்த்தையை பாருங்க. நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சி. அவங்க அப்பங்காலத்துல நல்லதாயா இருந்தான், இவன் காலத்துலதான் ஒரே பாடு பிரச்சனை அப்படின்னு சில குடும்பத்தை சொல்லுவாங்க. சில குடும்பத்துல தாத்தா காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்ப அப்பங்காலத்துல எப்படியோ இருக்கு. ஆனா எங்க வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சி. ஆண்டவருக்குள்ள மகிழுகிற அந்த மகிழ்ச்சி என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட தலைமுறை அல்ல. என் காலம், என் பிள்ளைகள் காலம், என்னுடைய பேரப்பிள்ளைகள் காலம், நான் ஆண்டவரில் உறுதியாக இருக்கிறவனாக காணப்பட்டால், ஆண்டவரை நம்பிக்கையாக கொண்டிருப்பவனாக காணப்பட்டால், ஆண்டவரில் உறுதி உள்ளவனாக இருக்கிறவனாக நான் காணப்பட்டால், வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை பாருங்கள். ஆண்டவர் இப்படி ஒரு மகிழ்ச்சியை அவருடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிறார். ஆண்டவரே, அதனாலதான் நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோமோ, அதனாலதான் நாங்க ஆனந்தமா இருக்கிறோமோ, அதனாலதான் நாங்க சந்தோஷமா இருக்கிறோமோ, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் மகிழ்விக்கப்பட நீர் அல்லவா எங்களுக்கு பலன் தந்திருக்கிறீர். இதை புரிஞ்சு கொண்டா என்ன ஆனந்தம், என்ன பாக்கியம், என்ன சிலாக்கியம். ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் எங்களை வழிநடத்துகிறவர், அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியை வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீர். அதை அனுபவிக்கக்கூடிய திராணிகளையும் பலனையும் பாக்கியத்தையும் தந்து வழி நடத்தும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.